அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப விசேஷமான அற்புதமான ஒரு பதிவு இன்று பங்குனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. சரி, இந்த அமாவாசை மட்டும்தானா இன்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இந்த ஆண்டின், அதாவது இந்த வருடத்தின் பார்த்தீங்கன்னா முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா இதுதான் இன்னைக்கு. அதாவது சூரிய கிரகணம் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம், சப்போஸ் தெரியாதவங்களுக்காக. ஏன்னா சூரிய கிரகணம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு தருணம்னு சொல்லலாங்க. அது வந்து ஒரு நல்ல விதமான அடிப்படையில் நேர்மறை ஆற்றல் நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக அற்புதமான ஒரு வாய்ப்பாக கொடுக்கக்கூடியது தான் இந்த சூரிய கிரகணம்னு சொல்லலாம். அமாவாசை முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நாள் தான் இன்று. இந்த 8ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தோடு அமைந்த அற்புதமான பங்குனி அமாவாசை. முதல்ல அமாவாசை அப்படின்னாலே நம்ம உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னா அது அமாவாசை. மற்ற அமாவாசையை காட்டிலும் சூரிய கிரகணத்தோடு வரக்கூடிய அமாவாசைக்கு அதீத சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். முழு சூரிய கிரகணமாக வரக்கூடியதான் இன்று. இன்னைக்கு நீங்கள் மறந்தும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அதாவது இந்த ஆண்டுக்கான முதலாவது சூரிய கிரகணம் தான் இன்று நடைபெற உள்ள அற்புதமான ஒரு சூரிய கிரகணம்னு சொல்லலாம். 2024ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம்னு சொல்லலாம். சுமார் ஒரு 7 நிமிடங்களுக்கும் அதிகமாக இந்த கிரகணம் நீடிக்கும். ஒரு 54 வருடத்திற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய ஒரு அதீத அற்புதமான சூரிய கிரகணமாக சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்தியாவில் தென்படக்கூடிய நேரம் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுப்போம். முதல்ல கிரகணம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடாது, குளிக்கக்கூடாது, தேவையில்லாத செயல்களில் ஈடுபடக்கூடாது, நகத்தை கீறிக்கக்கூடாது. அதாவது நமக்கு கைகளை கீறிக்கக்கூடிய கத்திரிக்கோல், இந்த கத்தி, இது போன்ற பொருள்களை கையாளக்கூடாது. மிக முக்கியமாக நம்ம கன்சீவாக இருக்கக்கூடிய லேடிஸ், அதாவது ப்ரெக்னென்ட் விமன் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் எதுவும் சாப்பிடாம அமைதியாக இருந்த இடத்துல இருந்து இறைவனுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானதான். இருந்தாலும் சில பாதிப்புகளை சிலவங்களுக்கு ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. அதனால தான் சில கட்டுப்பாடு, சில கோட்பாடுகள் சொல்லியிருக்காங்க. அமாவாசையாகவும் இருக்கிறதுனால மறந்துடாமல் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு நிச்சயம் நம்ம செய்யணும். முன்னோர்கள் வழிபாடு அப்படின்னா திதி தர்ப்பணம்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் நம்ம காலையிலேயே கொடுத்துறது ரொம்ப நல்லது.
மதிய வேளையில் முன்னோர்களுக்கு பிடித்த அந்த வகையான சமையல்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பண்ணி வச்சு துளசி மாடத்துக்கிட்டேயாவது நம்ம வந்து அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவங்களுக்கு அழகாக நம்ம செய்ய வேண்டிய மரியாதையெல்லாம் செலுத்திட்டு அதுக்கப்புறம் சூரிய கிரகணத்தை அந்த நேரத்தில் நம்ம எதுவுமே செய்யாமல் அமைதியாக அமர்ந்து இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இறைவனுடைய நாமம் அப்படின்னா நம்ம ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை கூட பார்த்தீங்கன்னா மனதார சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. ஏன்னா நமச்சிவாயான்ற மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. சரி, இப்போ இந்த கிரகண நேரம் எப்போ வருது அப்படின்னா ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி இரவு 9:13 மணியில் இருந்து மறுநாள் காலையில் ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 2:22 மணி வரைக்கும் முழுமையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் குறைந்தது 2லேருந்து ஒரு 5 சூரிய கிரகணங்கள் நிகழுமாம். ஆனால் இந்த முழு சூரிய கிரகணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்று ரொம்ப அற்புதமாக நிகழப்போகுது. குறைந்தபட்சமாக ஒரு 54 ஆண்டுகள் ஆயிடுச்சாம் இந்த ஒரு சூரிய கிரகணம் வந்து நடந்து. முழு சூரிய கிரகணமாக இருக்கிறதுனால இந்தியாவில் அநேக இடங்களில் பார்க்க முடியாது, சில இடங்களில் மட்டும் பார்க்க முடியும்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா இரவு 10:30 மணிக்கு தொடங்கி மறுநாள் ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 1:30 மணி வரை நேரடியாக வந்து தெரியும். இந்த நேரத்தில் இரவு நேரமாக இருக்கிறதுனால நம்ம வெளியில் போக போகிறது கிடையாது, தூக்கத்தில் இருப்போம். அதுவும் நல்லது தான், குழந்தைங்களை தூங்க வச்சுடுறது. மற்ற நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை மறுநாள் காலையில் எழுந்துட்டு பார்த்தீங்கன்னா உடனே நம்ம மற்ற வேலைகளில் ஈடுபடாமல் குளிச்சுட்டு வீடு வாசல் சுத்தம் பண்ணிவிட்டு முடிஞ்சால் தர்ப புல் கிடைச்சா எடுத்து வீட்டு வாசலில் கூட நம்ம சருகிடலாம். சருகிட்டு அடுத்தப்பல நம்ம அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடலாம்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஆனால் குளிக்கிறது, தலைக்கு குளிக்கிறது எல்லாருமே வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே தலைக்கு குளிச்சுட்டு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அன்றாட வேலைகளில் ஈடுபடுறது ரொம்ப நல்லது, விசேஷமானது. சரி, இப்போ சூரிய கிரகணத்தின் பொழுது பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தான் வருது அப்படின்றதுனால நம்ம ரொம்ப அதிகமாக வந்து சிரமப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இல்லை. சொன்ன மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் அவங்க உடல் நலத்தை பேணி பாதுகாக்கிறது ரொம்ப விசேஷமானது. வெளியிடங்களுக்கு செல்லாமல் இருக்கிறதும் இன்னும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். சூரிய கிரகணம் அப்படின்னாலே முதல்ல என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில பார்த்தீங்கன்னா சந்திரன் கடந்து செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய முகத்தை முற்றிலுமாக தடுக்கும் பொழுது முழு சூரிய கிரகணம் வந்து நிகழுமா. விடியற்காலை இல்லைன்னா அந்தி சாயும் பொழுது வானம் ரொம்ப இருட்டாயிடும் பாருங்க. அந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். இதை மொத்த சூரிய கிரகணம், முழு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி இரவு நேரத்தில் ஆரம்பித்து மறுநாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நள்ளிரவு வரைக்கும் இருக்குன்னு சொல்லக்கூடியதாக இருக்குது.
இந்த சூரிய கிரகணமும் அமாவாசையும் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்து அற்புதமாக வந்திருக்கு. இந்த விசேஷமான தருணத்தில் நிறைய பேர் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு. பொதுவாகவே அமாவாசை வழிபாடு அப்படின்னாலே ரொம்ப அற்புதமானது. நம் வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதை தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான இந்த அமாவாசை வழிபாடு. அதனால் இந்த சூரிய கிரகணத்துக்கும் அமாவாசைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த நேரத்தை வந்து நம்ம சரியாக கணக்கிட்டு முன்னோர்கள் வழிபாட்டை நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிரகணம் நிகழும் பொழுது எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக இருந்த இடத்தில் இருந்தே இறைவனுடைய நாமத்தை சொல்லி அந்த கிரகணத்தை கழிப்பது அப்படின்றது ரொம்ப நல்லது. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மறந்துடாமல் ஓம் நம சிவாயான்ற மந்திரத்தை, இல்லை நீங்கள் நாராயணன் பக்தர்களாக இருந்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி இறைவனுடைய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ஒரு அற்புதமான நிகழ்வு வந்து அழகாக நடந்து முடிஞ்சிடும். இயற்கைக்கு நம்ம ஒரு பாதிப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இயற்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மனித குலத்திற்கு வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு ஆற்றலை கொடுப்பதற்காக தான் இருக்குது. ஆக சூரிய கிரகணத்தை நினைத்தோ சந்திர கிரகணத்தை நினைத்தோ நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய வேலையோ அதாவது பயப்பட வேண்டிய விஷயமோ எதுவுமே கிடையாது. இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையோடு வரக்கூடியது ரொம்ப அபூர்வம்னு சொல்லலாங்க. அதனால தான் இதை வந்து சோமாவதி அமாவாசைன்னு சொல்லுவாங்க, பூதாதி அமாவாசை இல்லைன்னா சோமாவார அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த பங்குனி மாத திங்கட்கிழமை அமாவாசையை ஒவ்வொரு அமாவாசையுமே விசேஷம்தான். அதுலேயும் பங்குனி மாதத்தில் சூரிய கிரகணத்தோடு வந்திருக்கிறது இன்னும் அதீத சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் முன்னோர்கள் வழிபாடு பல மடங்கு நமக்கு ஏற்றத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் பல வகையான வாழ்க்கையில் வளங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாள், ரொம்ப சிறப்பான பங்குனி அமாவாசை. இந்த அமாவாசையை தவற விடாதீங்க. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம்லாம் முறையாக கொடுத்துருங்க. அவங்கள நினைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே அனைத்து விதமான நன்மைகளும் நமக்குள்ளே ஏற்படும். குலதெய்வத்தையும் மறந்துடாமல் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த வெள்ளிக்கிழமை இல்லைன்னா இந்த திங்கட்கிழமையில் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசையும் தவற விடாமல் நம்ம குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னாலே வீட்டில் நடந்து முடிந்த எந்த ஒரு நல்ல காரியங்கள்லாம் பார்த்து தடைப்பட்டு போயிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அழகாக வந்து உங்களுக்கு நடக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த ஆண்டோட 12வது மாதமான பங்குனி மாதம் புரட்டாசி மாதத்திற்கு இணையான புண்ணிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறதுனால புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை போன்ற இந்த பங்குனி மாத அமாவாசையும் ரொம்ப விசேஷமானது. தவற விடாதீங்க. திதி தர்ப்பணத்தை முறையாக கொடுத்துருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.